புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் எழுபத்தி ஆறு. ஆத்தா அழகம்மா சேர்த்து வச்ச காசு போலிருக்கு, செத்தும் கொடுத்தாலே சீலக்காரி. ஆத்தா தெய்வம் யா தெய்வம். பிரம்மை பிடித்தவராய் நின்ற பேயத்தேவர் முந்தானையின் காசுகளை தொட்டு தொட்டு பார்த்தார் நடுங்கும் கரங்களால். அவருக்கு பேச்சு வரவில்லை. பார்த்து கொண்டே இருந்தார். சூரியனின் முதல் கிரணத்து முத்தத்தில் கண் சிமிட்டி மின்னியது கால் ரூபாய். செத்துப்போன சிரிக்கி இந்த ரூபத்தில் இருக்காளோ? ஏல, ஒரு நல்ல மனுஷனை குடும்பம் கைவிடலாம், கும்பிடுற சாமி கைவிடுமா? குடுக்கிற தெய்வம் கோழிக்கூட்டை பிரிச்சு கொடுத்துருக்கப்பா. முத்தாலம்மன் கோயில் பூசாரி பரவசமானார். முந்தானை உதறி அம்பலக்கல்லில் மொத்த காசையும் கொட்டி அஞ்செல்லாம் ஒன்று, ரெண்டெல்லாம் ஒன்று, ஒன்னெல்லாம் ஒன்று, கால் அரையெல்லாம் ஒன்று என்று வகை பிரித்து ஒருத்தருக்கு ரெண்டு பேராய் மொத்தமாகவும் தனித்தனியாகவும் எண்ணி பார்க்க தொண்ணூற்றி ஏழே முக்கால் இருந்தது. பெருசுகளெல்லாம் கூடி பஞ்சாயத்தை இனி பைசல் பண்ணிவிடலாம் என்று தீர்மானித்தன. கேளுங்கப்பா, இந்த தொண்ணூற்றி ஏழே முக்காலை வாங்கிக்கிட்டு மாட்டை விட்டுட்டு போயிட வேண்டியது. மிச்ச காசை பேயத்தேவர் சொன்னபடி மூணு மாசம் கழிச்சு வந்து வாங்கிக்க வேண்டியது. சரி சொல்லுங்கப்பா. நாளைக்கு நமக்குள்ள தண்ணி கிண்ணி புழங்கணும், தாயா பிள்ளையா இருக்கணுமா இல்லையா? கோடாங்கிப்பட்டியும் பாலாறுப்பட்டியும் குசு குசுவென்று கூடி பேசின. எவன் முகத்திலும் ஈவிரக்கமில்லை. அதில் ஒரு ஊசி மூக்கன் மட்டும் பேசினான். அப்படியே செஞ்சுக்கிருவோம், நீங்க கொடுக்கிற காசுக்கு ஒரு மாட்டை விட்டுட்டு ஒரு மாட்டை ஓட்டிட்டு போறோம். ஒரு மாசம் கழிச்சு பணத்தை பைசல் பண்ணிட்டு மாட்டை ஓட்டிட்டு வாங்க. இதான வேணாங்கிறது. மேய்ச்சா மதினிய மேய்ப்பேன், இல்லாட்டி பரதேசம் போறேன்றதா? எதுக்கெடுத்தாலும் மாட்டை ஓட்டுறேன் மாட்டை ஓட்டுறேன்னா எப்படிப்பா? மாட்டை ஓட்டாம ஓட்டிட்டு போறதுக்கு பேயத்தேவர் வீட்டில் பொண்டு புள்ளையா இருக்கு? அவ்வளவுதான். செவலை மாட்டின் வால் தூக்கி உண்ணி நசுக்கி கொண்டிருந்த மொக்கராசுக்கு எங்கிருந்துதான் அந்த தாட்டியமும் தைரியமும் வந்ததோ? வீசி எறிந்த கவனிலிருந்து விடுபட்ட கூழாங்கல் மாதிரி பழித்தவனின் மார்பு நோக்கி பாய்ந்து அவனை முட்டி தள்ளி தரையில் உருட்டி விழுந்தவன் அதிர்ச்சியிலிருந்து விடுபடுவதற்குள் அவன் குரல் வளையை கடிக்க முயன்று அவன் அப்படியும் இப்படியும் தலையாட்டி தப்பிக்க முயன்றதில் வாய்க்கு சிக்கியது காதுதான்.